காட்டத்துரை Nizam Art and Craft அந்த கடைக்கு போயிட்டு நான் வாங்கிட்டு வந்த எல்லா பொருளும் இதுதாங்க. நான் வாங்கின பொருளோட விலை வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த மண் பாத்திரத்தோட இந்த பேன் வாங்கியிருந்தாங்க. இது வந்து 120 ரூபாய்க்கு அந்த அண்ணா கொடுத்துருந்தாங்க. இது நான் எதுக்கு வாங்கினேன்னா ஏதாச்சும் ஃப்ரை பண்ணுறதுக்கும் ஏதாச்சும் வறுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி 5 ரூபாயிலேயே செராமிக் வந்து வித்துட்டு இருந்தாங்கல்ல, இது தாங்க அந்த 5 ரூபாய் கப்பு. மூணுமே சேர்த்து 5 ரூபாங்க. ஒரு ஒரு பீஸும் 5 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இதே சைஸில் செராமிக்கில் நீங்கள் மீஷோலையும் இல்லை ஃப்ளிப்கார்ட்லேயும் செக் பண்ணி பாருங்கள். இதோட ப்ரைஸ் வந்து அதிகமாக தான் இருக்குது. 300-500 ரூபா தான் போட்டிருக்காங்க. 5 ரூபாய்க்கு செராமிக் எங்கே கிடைக்கும்னு எனக்கே தெரியலங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 3 பவுல் வர மாதிரி இந்த செட்டாக வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து 340 ரூபா. இது எல்லாமே செராமிக் தாங்க. நல்ல ஒரு குவாலிட்டியாக இருந்தது. எனக்கு வந்து கிச்சனுக்கு நான் யூஸ் பண்ணுறதுக்காக இதெல்லாம் நான் வாங்கினேன். இந்த செட்டோட அப்படி வாங்கியிருந்தாங்க 340 ரூபா. அதுக்கப்புறம் 2 கப்பு வந்து செராமிக்கில் வாங்கியிருந்தேன். இது மூடியோடு அப்படியே செட்டாக இருந்துச்சு. இதில் பெப்பரும் சால்ட்டும் நம்ம போட்டு வச்சுக்கலாங்க. அதனால் 2 வந்து வாங்கினேன். ஒரு பீஸோட விலை பார்த்தீங்கன்னா 100 ரூபாங்க. நல்ல வெயிட்டாக இருந்தது. குவாலிட்டியும் சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி செராமிக்கும் நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஹை ப்ரைஸாக இருக்கும். இந்த அண்ணா கடையில் வந்து கம்மியாக தான் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 2 டீ குடிக்கிற மாதிரி மண் பாத்திரத்திலே கப்பு வந்து வாங்கியிருந்தேன். இது ஒன்று விலை பார்த்தீங்கன்னா 30 ரூபாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதனால் அது 2 பீஸ் மட்டும் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் 2 செராமிக் கப்பு வந்து இந்த மாடல் எடுத்தேன். இதோட விலை ஒரு பீஸ் 30 ரூபாங்க. என்னோட குழந்தைக்காக வாங்கினேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பிளாக் கலரில் ஒரு இன்டோரில் வைக்கிற மாதிரி செராமிக்லேயே பாட் வந்து வாங்கியிருந்தேன். இதில் நம்ம ஏதாவது செடி வைக்கலாம் அந்த மாதிரி இது ஒன்று எடுத்திருந்தேன். இதோட விலை பார்த்தீங்கன்னா 90 ரூபாங்க. நல்ல வெயிட்டாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இதோட விலை 50 ரூபாய். இது வந்து ஒரு பப்பி மாதிரி இருக்குது. இது வந்து நம்ம பெயிண்ட் பண்ணுறதுக்காக நான் வாங்கியிருந்தேங்க. இதில் செடியும் வச்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா செராமிக்லேயே வந்து நம்ம டீ குடிக்கிற மாதிரி கப்பு இது 4 வந்து வாங்கியிருந்தாங்க. அங்கே ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா 45 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. நம்ம எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம் அந்த மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த செராமிக்லேயே ஜார் வந்து வாங்கியிருந்தாங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா 120 ரூபா ஒரு பீஸு. 2 செராமிக் ஜார் வந்து வாங்கியிருந்தேன். வாங்கின திங்ஸ் இவ்வளோதாங்க. உங்களுக்கு வேணும்னா ஃபுல் வீடியோவில் போய் செக் பண்ணி பாருங்கள். நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்குது. சொன்ன இந்த வெசல்ஸோட விலை எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, thank you for வாட்சிங்.